தமிழகத்தில் முறையான அனுமதி இல்லாமல் பதிவு செய்யாமல் காப்பகங்கள் செயல்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என தூத்துக்குடியில் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற பயிற்சி முகாமை தொடங்கி வைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்கிய சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் இதனை தெரிவித்தார் தூத்துக்குடியில் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள் செவிலியர்களுக்கு பயிற்சி அளிக்கும் முகாம் துவக்க நிகழ்ச்சி தூத்துக்குடியில் மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு இந்த பயிற்சி முகாமை தொடங்கி வைத்தார் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் என்பது குறித்து விழிப்புணர்வு குறும்படம் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு தொகையை வழங்கினார் மேலும் புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதல்வெண் திட்டம் மூலம் இந்த ஆண்டு உதவித்தொகை பெற உள்ள மாணவ மாணவியருக்கு ஆணைகளை வழங்கி தொடங்கி வைத்தார் மேலும் சமூக நலத்துறை சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு தையல் இயந்திரங்களை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார் இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கீதா ஜீவன் தமிழக முதல்வர் முக ஸ்டாலின் பெற்றோரை இழந்த குழந்தைகள் வாழ்வில் படித்து வலம் பெற வேண்டும் என்ற வகையில் அன்பு கரங்கள் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள் அன்று மட்டும் ஆறாயிரத்தி எண்பத்தி பேருக்கு அவர்களின் வங்கிக் கணக்கில் அவர்களுக்கான இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை அளிக்கப்பட்டதாகவும் மேலும் தொடர்ந்து பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு பதிவு செய்யும் போது அவர்களுக்கு அந்த உதவித்தொகை வழங்கப்படும் எனவும் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பில் தமிழக அரசு அதிக கவனம் செலுத்தி வருகிறது எனவும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இதற்கு அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறார் கடந்த நான்கு ஆண்டுகளாக எல்லா பெண் குழந்தைகளுக்கும் பள்ளி கல்லூரி என எங்கு நடந்தாலும் என்ன குற்ற செயல்கள் நடந்தாலும் வெளியில் சொல்ல வேண்டும் இது குறித்து புகார் அளிக்க வேண்டும் என்ற வகையில் உதவி எண்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு பாட புத்தகங்கள் எல்லா இடத்திலேயும் இது குறித்து விழிப்புணர்வு அளிக்கப்பட்டுள்ளது இதன் காரணமாக தற்போது பெண்கள் முன்வந்து புகார்களை அளித்து வருகிறார்கள் புகார் அளிக்கக்கூடியவர்களின் ரகசியம் காக்கப்பட்டு வருகிறது இதில் கடுமையான நடவடிக்கைகளை தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் எடுத்து வருகிறார் மேலும் பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகளில் குற்றம் செயல்கள் நிரூபிக்கப்படாமல் விடுதலை செய்யப்பட்டனர் இது குறித்து சமூக நலத்துறை சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார் மேலும் பெண் குழந்தைகளை பாதுகாப்பதற்காக தமிழக அரசின் சட்ட வரைமுறைகளுக்கு உட்பட்டு சட்டம் இயற்றப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது மேலும் ஒரு சட்டம் இயற்றப்பட்டுள்ளது ஒன்றிய அரசின் ஒப்புதல் பெற்ற பின்பு அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தமிழகத்தில் உள்ள காப்பகங்கள் அனைத்தும் அனுமதி பெற்று நடத்த வேண்டும் கடந்த இரண்டு ஆண்டுகளில் தமிழகத்தில் முறையான அனுமதி இல்லாமல் செயல்பட்ட சுமார் அறநூறுக்கும் மேற்பட்ட காப்பகங்கள் மூடப்பட்டுள்ளது தமிழகத்தில் அனுமதியில்லாமல் எந்த விதமான காப்பகங்களும் நடத்தப்படவில்லை எனவும் தெரிவித்தார் மேலும் கோவை மாவட்டத்தில் காப்பகத்தில் உள்ள மாணவரை பெல்டால் தாக்கிய விவகாரத்தில் உடனடியாக அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார் மேலும் அந்த இல்லம் மூடப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிச்சந்திரன் சமூக நலத்துறை மாவட்ட அலுவலர் பிரேமலதா தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன் பெருமாள் கோயில் அறக்காவல குழு தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர் தாய் தகப்பன் இல்லாத அந்த குழந்தைகள் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு இந்த அரசு அவருடைய வாழ்வாதாரம் கல்வி உள்ளிட்ட அத்துணையும் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கு அவர்கள் உயர்கல்வி படிக்கிற வரைக்கும் இந்த அரசு பொறுப்பை எடுத்து அவர்களுக்கு நல்ல சிறந்த கல்வியாளர்களை உருவாக்க வேண்டும் அவர்களுடைய நல்ல ஒரு வாழ்வாத வாழ்க்கை அமைவதற்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு அந்த அன்புக்கரங்கள் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்துள்ளார்கள் அதுல அவர் அன்றைக்கு அந்த அன்புக்கரங்கள் திட்டத்தை தொடங்கி வைக்கும் போது ஆறாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பேர் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க அவர்கள் அத்தனை பேருக்கும் அன்றைய தினத்திலே அவருடைய வங்கி கணக்குல வர வைக்கப்பட்டது அந்த காப்பாளர் யார் கார்டியனா இருக்காங்களோ காப்பாளரும் அந்த பிள்ளையுடைய பேர்ல அந்த வங்கி கணக்கு அதுல வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் வர வைக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது வரைக்கும் எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் திட்டத்துல வந்து ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் அந்த திட்டத்துல வந்து ஆஹ் சேர்க்கப்பட்டுள்ளனர் அதனால முதலமைச்சர் அவர்கள் திட்டம் தொடங்கி வைத்த பின்பு இன்னும் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த தாய் தகப்பனை இல்லாம ஆதரவு தேவைப்படும் குழந்தைகள் அது போல ஒரே ஒரு பெற்றோர் மட்டும் இருந்து தயையோ இல்ல தகப்பனோ இருந்து அதுல அந்த ஒருவரும் வந்து நோய்வாய்பட்டிருந்தா இல்ல அந்த ஒருத்தர் வந்து மாட்டுத்திறனாளியா இருந்தா இல்ல அந்த ஒருத்தருமே ஒரு தீராத வியாதி உடையவரா இருந்தாலும் சரி அது போல யாரோ ஒருத்தர் ஜெயில இருந்தாங்க அந்த மாதிரி இருந்தா கூட இந்த திட்டத்துல பயனடையலாம்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் அந்த ஒரு தளர்வையும் அறிவித்து யாருனாலும் விண்ணப்பிக்கலாம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் விண்ணப்பம் செய்யுங்கள்ன்னு சொல்லிட்டு கூறியிருக்கிறாங்க அவர் இன்னும் யாரும் இது தகுதி உள்ள பிள்ளைங்க இருக்கும்போது சமூக ஆர்வலரோ இல்ல நீங்க பத்திரிகையாளரோ அத்தனை பேர்கிட்ட எடுத்து செல்லும் போது நிறைய பேர் இந்த திட்டத்தில் நாம் சேர்த்துக் கொள்ள முடியும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அது போல இங்க பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய பாதுகாப்பை பத்தி பேசுறாங்க பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பில் தமிழ்நாடு அரசு அதிக கவனம் செலுத்தி வருகிறது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள் என்பதை நான் இங்கு உறுதியாக குறிக்கொள்ள விரும்புகிறேன் ஏன்னா பொதுவா பெண் சமுதாயம் தனக்கு இழைக்கப்படும் அந்த அநீதியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தார் எல்லாம் வெளியே சொல்லிடாத குடும்ப மானம் பெயரும் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிரும் அப்படின்ற மாதிரியே மறைச்சு வைக்கக்கூடிய அந்த அப்படியே அந்த பிள்ளையை அமுக்கப்பட்டு அவளுடைய குரலை நசுக்கக்கூடிய ஒரு நிலை தான் இருந்தது காலகாலமாக ஆனா கடந்த நான்கு ஆண்டுகளாக நீங்க எல்லா பெண் குழந்தைகளுக்கும் பள்ளிகளுக்கும் சரி கல்லூரிகளுக்கும் சரி நீங்க என்ன ஒரு குற்றச்செயல் நடந்தாலும் உனக்கு நடந்துட்டுன்னா நீ வெளியே சொல்ல வெட்கப்படக்கூடாது நீ துணிச்சலோடு வர வேண்டும் புகார் சொல்ல வேண்டும் என்று அந்த உதவி எண்கள் பத்து ஒன்பது எட்டு ஒண்ணு எட்டு ஒண்ணு எல்லாத்துக்கும் எல்லா புத்தகத்திலையும் தமிழ்நாடு அரசு புத்தகத்துல எல்லாம் பிரிண்ட் பண்ணிருக்கு எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு பர பரந்த அளவுல ஒரு விழிப்புணர்வு பண்ண பண்ணியது சமூக நலத்துறை கல்வித்துறை காவல்துறை எல்லாம் இணைந்து பண்ணியதன் மூலம் பாத்தீங்கன்னா இப்ப பெண்கள் துணிஞ்சி புகார் தர வர்றாங்க அதுலயே ரகசியம் காக்கப்படுகிறது யார் புகார் தந்தான்றது வந்து நம்முடைய துறை அதை வெளிப்படுத்துவது கிடையாது ரகசியம் காத்து வருகிறது அதுல மிகவும் என்ன சொல்றது ஸ்ட்ரிக்டா நம்முடைய மிகவும் கடுமையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எச்சரித்து சரியா நடவடிக்கை எடுக்கும்னு சொன்னது போல அது போல செய்து வருகிறோம் ஆகவே விழிப்புணர்வு பெற்ற மூலம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லா குற்ற செயலுக்குமே ஒருவேளை அந்த பெற்றோர் புகார் தர முன்வந்தா கூட நம்முடைய துறையே அதுல புகார் கொடுக்கிறது நம்முடைய சமூக நலத்துறையே ஆஹ் ஒரு வழக்கறிஞரை வச்சு அவங்களே வந்து புகார் கொடுக்கிறது ஒரு வெளி மாநிலத்துல சேர்ந்தவர் வந்து அவங்களுக்காக நம்ம சப்போர்ட் பர்சன் எல்லா மா மாவட்டத்திலயும் பிக்ஸ் பண்ணியிருக்கோம் அந்த அந்த மொழி தெரிஞ்ச அந்த மாதிரி எல்லா வகையிலும் அவங்களுக்கு சட்டத்துறையின் மூலம் அவங்களுக்கு மொழி பிரச்சனை இருந்தாது இல்ல அவங்களுக்கு எதிர்காலத்துல ஒரு பாதுகாப்பு இல்ல அவங்களுக்கு த தங்கக்கூடிய ஒரு காப்பகத்துல வசதி என்று எல்லா உதவியுமே சமூக நலத்துறை பண்ணுது தொடர்ச்சியாக அந்த வழக்குகளையும் நம்ம ஃபாலோ பண்ணி வர்றோம் எப்படி போகுதுன்ற அதுக்கு ஒரு எல்லா ஆதரவுமே இந்த சமூக நலத்துறை செய்து வருகிறது குறிப்பா ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல விரும்பணும்னா ஒரு பத்துக்கு மேல வழக்குகள்ல வந்து அந்த குற்றச்செயல் நிரூபிக்கப்படாமல் சரியான ஒரு சாட்சியங்கள் இல்லாம விடுதலை செய்யப்பட்டது கூட நம்முடைய துறையிலிருந்து அவங்க பெற்றோர்கள்லாம் இந்த மாதிரி நடந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னு சொல்ல போது நம்முடைய துறை மேல்முறையீடு செய்திருக்கு ஆகவே நம்முடைய உச்ச நீதிமன்றம் வரைக்கும் மேல்முறையீடு செய்யறதுக்கும் நம்முடைய துறை பெண்களுக்காக அவருடைய நலனுக்காக குட்ட செயல் செஞ்சவனுக்கு சரியான தண்டனை பெற்றுத்தரணும் என்பதிலே மிகவும் சரியாக நம்முடைய தளபதியாரின் அரசு முதலமைச்சருடைய அரசு செயல்படுகிறது என்பதை நான் எங்க குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன் பெண்களுக்கு எதிரான குற்ற செயல வந்து நம்ம வந்து தண்டனையை அதிகப்படுத்தினார் நம்முடைய முதலமைச்சர்கள் கடந்த சட்டமன்ற தொடரின் போது அந்த தண்டனை காலத்தை அதிகப்படுத்தி தண்டனையை கடுமையான தண்டனையாக்கி சட்ட திருத்தம் செய்யப்பட்டது அது நம்முடைய சட்டசபையில இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது நிறைவேற்றப்பட்டதுல ஒண்ணு வந்து நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய அதிகாரத்துக்குட்பட்ட சட்டம் வந்து இது அமலுக்கு வந்திருக்குது நடைமுறைக்கு வந்திருக்குது பெண்களுக்கு எதிரான குற்றச்செல்லி ஈடுபடுறதுக்கு தண்டனை கடுமையாக்கப்பட்டுள்ளது இன்னொன்னு வந்து ஒன்றிய அரசினுடைய நம்ம ஆஹ் இவர் கவர்னர் மூலம் அது ஒன்றிய அதாவது ஜனாதிபதிக்கு பிறந்து வைக்கப்பட்டிருக்கு விரைவில் அது வரும்னு சொல்லியிருக்கோம் எதிர்பார்க்கிறோம் அதனால அந்த சட்டங்களும் கடுமையாக்கப்பட்டிருக்குது ஆகவே பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்ற எண்ணமே வந்து சமுதாயத்தில் என்ற நிலைமையில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் மட்டுமே பாதுகாப்பு வழங்கி வருகிறார் வந்து நம்ம எல்லா இப்ப வந்து கண்டிப்பா பதிவு பண்ணிருக்கணும் சமூகத்துறையில் அங்கீகாரம் வாங்கி இருக்கணும்ன்றதுல எல்லாம் நம்ம வந்து வந்த உடனே அத்துணையும் நம்ம அதை சரி பண்ணிட்டோம் அப்படி அங்கீகாரம் வாங்க முடியாம சரியான இடவசதி இல்லாத எல்லாம் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அறநூறுக்கும் மேற்பட்ட காப்பங்கள் மூடியாச்சு அடுத்த முறையிலன்னா விட்டுருங்க பிள்ளைங்களுக்கு மூடியும் வச்சிருக்கோம் அதனால இப்ப வந்து நம்மளுடைய சமூக நலத்துறைக்கு அங்கீகாரம் இல்லாமலோ இல்ல பதிவு செய்யாமலோ எந்த ஒரு காப்பமும் தமிழ்நாட்டுல இல்லைன்றதுனாலேயே உருவாக்கிட்டோம் அது போல இவங்களுக்கு வந்து அந்த அலுவலர்கள் விசிட் பண்றாங்க கட்டாயம் விசிட் பண்ணிருக்கணும்ன்ற நம்ம சட்டம் இது பண்ருக்கோம் அவங்க அந்த அவங்களுடைய டைரியை போட்டு இன்னைக்கு இந்த இடத்துக்கு பார்த்த இந்த ஹோம் பார்த்தன்ற மாதிரி அந்த துறைக்கு அவங்க போர்ட்டல்ல ஏற்றணும் நேரடியாக ஆன்லைன்ல ஏற்றி அங்க இயக்குநரகத்துக்கு போற மாதிரி வசதி பண்ணியிருக்கோம் அதனால நிறைய ஒரு சீர்திருத்தங்கள் இந்த குழந்தைகள் மற்றும் சேவைகள் துறையில பண்ணிட்டே இருக்கோம் அப்படி இருந்தும் அந்த வீடியோ சொன்னீங்க வந்த உடனே அந்த வீடியோ பரவாவும் அன்னைக்கு இன்னைக்கு அவர் வந்து அந்த நபர் அந்த குழந்தைய பெல்ட்டால எடுத்த அந்த நபர் வந்து அந்த சட்டப்படி அவர் என்னை கைது செய்யப்பட்டிருக்காரு அந்த குழந்தைகள் இல்லம் மூடுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறோம் மூடிட்டு அந்த பிள்ளைகளுக்கு ஒருவேளை பாதுகாவல நாங்களே வச்சுக்கிறேன்னு சொன்னா அன்புக்கரங்கள் திட்டத்துல சேர்த்து அந்த பாதுகாவலரோட இந்த பிள்ளைய அந்த குடும்ப சூழலே வளர்றதுக்கு நாங்க முயற்சி எடுக்கிறோம் இல்ல அப்படி எந்த பாதுகாவலர் இல்லைன்னா அரசினுடைய இல்லத்திலே அந்த பிள்ளைங்களை தொடர்ச்சியா அவங்களுக்கு நாங்க பாதுகாத்து வளர்த்து வருவோம்ன்ற முடிவு எடுத்திருக்கோம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்